கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர வாய்ப்புகள் இருக்கு. சில மாவட்டத்தில் கனமழையும் சில மாவட்டங்களில் மிதமான மழையுமாக தமிழ்நாட்டில் பகுதியாக மழை பெய்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் எத்தனை நாட்கள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் பரவலாக நமக்கு பெய்திருக்கிறது. இன்னும் எந்தெந்த மாவட்டத்திலலாம் சரிவர மழை இல்லையோ நிச்சயமாக அந்த பகுதிகளுக்கும் உறுதியாக தீவிரமடையும். ஆகவே செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் இந்த பரவலாக மிதமான மழையானது பகுதியாக தொடரும். அதுக்கப்புறம் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் மீண்டும் மழை வாய்ப்புகள் எல்லாம் விட்டு விட்டு அதிகரிக்க போகுது. ஆகவே நமக்கு நிறைய இடங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். சில இடங்கள்ல வெயிலுடைய தாக்கம் குறைஞ்சிருக்குங்க. ஏன்னா ஆகஸ்ட் பதினெட்டுக்கு அப்புறம் அந்த இருபது இருபது தேதியிலிருந்து இருபத்தைந்து தேதி வரைக்கும் ரொம்ப அதிகப்படியான வெயிலுடைய தாக்கம் நிறைய மாவட்டங்கள்ல இருந்துச்சு. அப்போவே கேட்டிருந்தீங்க, மழை முடிந்தவுடன் என்ன இவ்வளோ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நமக்கு மழை குறையும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு மழை இல்லாமல் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ நமக்கு மீண்டுமாக பரவலாக கடலோர மாவட்டங்களிலும் சரி டெல்டா மாவட்டத்திலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்குங்க. இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்குமா அப்படின்னா மிதமான மழையாக நீடிக்கும். ஏன்னா தாழ்வு பகுதி வந்து நேரடியாக கரையை கடந்துருச்சுன்னா இந்நேரம் நம்ம ரெட் அலர்ட், வெள்ளப்பெருக்கு, அதுக்கப்புறம் அதி கனமழை எல்லாமே கொடுத்துருக்கலாம். ஆனால் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழ்நாட்டை நோக்கி நகராமல் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து போனது. இதனால் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரிசா போன்ற மாநிலங்களில் நல்ல ஒரு தீவிரமான மழையானது கிடைத்து கொண்டிருக்கு. ஆனால் நமக்கு வந்து மிதமான மழையை மிஞ்சும். இந்த தாழ்வு பகுதி நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடக்காது. இன்னும் அடுத்து ஒரு ஐந்து ஆறு தாழ்வு பகுதி வந்தாலுமே கூட தமிழ்நாட்டில் இப்போதைக்கு கரையை கடக்காது. ஏன்னா நமக்கு காற்று திசை ரொம்ப முக்கியம். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இறுதியில் தொடங்கும். அப்போ நம்ம நிறைய தாழ்வு பகுதிகளும் தாழ்வு மண்டலங்களும் புயல் சின்னங்களும் தமிழ்நாட்டிற்கு இந்த வருஷம் உறுதியாகவே எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக பெரும்பாலும் இரவு மற்றும் நள்ளிரவுல மட்டும் இந்த மிதமான மழை எதிர்பாருங்க. மாலை நேரங்கள் நிறைய மேகக்கூட்டங்கள் வர தொடங்கும். சில பகுதிகளில் மிதமான மழையாக ஆரம்பிக்கும். இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் மட்டும் பரவலாக மிதமானது முதல் கனமழையானது சில மாவட்டங்களில் தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்களில் மழை பகுதியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பரவலாக பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மிதமான மழையும், மற்ற இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும்.
மாவட்டம் முழுவதுமாகவே பரவலான மழை பொழிவெல்லாம் கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கும் கடலோர மாவட்டங்களில் நிச்சயமாக இந்த சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடலோர பகுதிகளில் உறுதியாக மிதமான மழைங்கிறது அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாகும். இன்னும் எங்கெங்கெல்லாம் மழை சரிவர பெய்யலையோ அந்த பகுதிகளுக்கும் நீங்கள் மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து தென் மாவட்டங்கள். தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த குறிப்பாக உள் மாவட்டங்களில் வந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழை தொடரும். தென் மாவட்டத்தில் வந்து நிறைய பகுதிகள் தொண்ணூறு சதவீதம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இந்த மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது நிச்சயம் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் மட்டும் விட்டு விட்டு கனமழை உண்டு. நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, அவலாஞ்சி, குந்தா போன்ற பகுதிகள், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு போன்ற பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக மழை எதிர்பாருங்க. நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.